உங்கள் ராசிக்கு ராசியான வண்ணம் எது தெரியுமா? மேஷம் நீலம், ரிஷபம் இளஞ்சிவப்பு பச்சை வெள்ளை, மிதுனம் பச்சை மஞ்சள், கடகம் வெள்ளை சிகப்பு மஞ்சள், சிம்மம் ஆரஞ்சு சிகப்பு பச்சை, கன்னி பச்சை வெள்ளை மஞ்சள், துலாம் ஆரஞ்சு வெள்ளை சிகப்பு, விருச்சிகம் மஞ்சள் சிகப்பு ஆரஞ்சு, தனுசு வெள்ளை பச்சை ஆரஞ்சு வெளிர் நீலம், மகரம் வெள்ளை சிகப்பு நீலம், கும்பம் மஞ்சள் சிகப்பு வெள்ளை, மீனம் சிகப்பு மஞ்சள் ரோஸ் ஆரஞ்சு. இந்த வண்ணங்கள் உங்களுக்கு பொருந்துகிறதா என்று சொல்லுங்கள் நண்பர்களே.